எப்படி அழைத்து வர போகிறேன்?
எப்படி எப்படி என்ன சொன்னாரு?
எங்க அண்ணன் என்ன சொல்கிறாரு? தயவு தாட்சியம் இருக்க கூடாது.
மெய்தாங்க.
நான் சென்று விட மாட்டேன்.
ஓஹோ, தள்ளு.
தயவு நான் பார்க்க மாட்டேன்.
ஆ தள்ளு.
நான் சென்ற இடமெல்லாம் நானே கோபித்துக் கொண்டு நான் சென்ற மன்னர் வந்து மறுவியே சபை முன்பே சூட்சமாய் கொண்டு வந்து சுருக்கினில்
போடு. எப்படிங்க?
எங்க அண்ணன் இடத்துல உரைத்த பிரகாரம் அந்த திரௌபதா தேவி தயவு தாட்சணம் இல்லாமல் சூட்சமா சுருக்காக கொண்டு வந்து நானா போய் கூப்பிடுவேன்.
ஆ ஆமா. ஏவி. ஓஹோ, ஆமா. ஆ கொண்டு வந்து. ஆ
அழைத்து வந்தால் ஆட்சி, அழைத்து வரவில்லை என்றால் இழுத்து வர சொல்லி இருக்கிறார் எங்கள் அண்ணன்.
அப்படி இல்லை என்றால் என்றால் ஆ உங்க மெய்தாங்க.
அழைப்பே வரவில்லை என்றால் மயிர் பிடித்து இழுப்பேன்.
ஓஹோ, என்றால் இழுத்து. ஆ
இந்த திரௌபதா தேவி நீ தானே போய் கூட்ட, இளவழக்கு வாங்கிட்ட தானே பேசுச்சு.
ஏய் ஏய், நான் தான் கூப்பிட்டேன். என்கிட்ட தான் சொன்னாங்க, என்கிட்ட தான் சொன்னாங்க.
இப்ப நான் போய் கூப்பிடுறேன்.
ஆ உங்கள்கிட்ட சொல்லுவாங்க.
என்கிட்ட இளவழக்கு பேச முடியுமா?
முடியாதுங்க.
என்ன பேசிச்சு இளவழக்கு?
ஏன் ஏன் காரணம் அதானே.
யாருக்கிட்ட? என்கிட்ட பேசுனா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
ஐயா அப்படி அது சொல்ல ஐயா அப்படி அது சொல்ல ஆச்சுதோ? ஐயா பின்ன போச்சுதோ? ஐயா தப்பல வாய் இப்ப தவற வாய் ஒழிக்க. ஐயா தப்பல வாய் இப்ப தவற வாய் ஒழிக்க. அடுத்து பேசினா வாயை பிடித்து கிழிப்பேன். அப்படி அது சொல்ல ஆட்சிதான்.
ஆச்சுதோ.
எங்கள் அடிமையான பின்னும் பேச்சுதான்.
ஓ ஆ
அடிமையாகிறதுக்கு முன்னாடி நீ என்ன வேணாலும் பேசலாம்.
பேசலாம்.
நீ தான் அடிமை ஆயிட்டு உனக்கு பேசுறதுக்கு உரிமை யார் கொடுத்தது?
உண்மைங்க. இல்லை, கிடையாது கிடையாது.
அப்படி அது சொல்ல ஆட்சிதான்.
ஆமா.
எங்கள் அடிமையான பின்னும் பேச்சுதான்.
ஓஹோ, ஆ
தப்பல வாய் இப்ப தவட வாய் கொழிக்க நான் போய் அழைப்பேன்.
ஆஹா கூப்பிட்டா
என்கிட்ட ஏதாவது தடுத்து பேசினா, தடுத்து பேசினா இது என்னது வாய்?
பேசினால் ஆ வாயி. ஆ ஓஹோ, ஆ ஆ சரி.
தடுத்து பேசினா வாயை பிடித்து கிழிக்கு. தடுத்து பேசினால் வாயை பிடித்து கிழிப்பேன்.
உங்ககிட்ட பேசுவாங்க, பேச மாட்டாங்க.
யாருக்கிட்ட பேசலாம்?
உங்ககிட்ட பேச முடியாது, முடியாதுங்க.
என்கிட்ட பேசுறாமா? அட செத்த மாடி பிள்ளை தின்னுமோ? அட செத்த மாடி பிள்ளை தின்னுமோ?
<laughs>
ஏண்டா? செத்த மாடு பில்லு தின்னுமா?
ஆ, தின்னுக்குதுங்க.
தின்னுக்குதா?
தின்னுக்குது.
எங்க தின்னுக்குது?
சகாதேவா, ஏய் வாடா. ஏய் வாடா.
ஏய் என்னடா?
நீ வாடா.
ஏய் என்னடா?
எவனை ஒருத்தன் வாங்கடா.
எவனா வரட்டும்.
வாடா.
என்ன பைத்தியக்காரங்க நாங்க வரணுங்க.
ஏ ஏ ஏ ஏ பைத்தியக்காரன் வருவீங்க சபைக்கு. ஏய் இங்கே பாடுறா, அந்த பக்கம் செத்து போன பசுமாடு 100 கட்டு பிள்ளை தின்னுக்குது.
ஏய் என்னடா? நான் அங்க பார்க்க மாட்டேன், இங்க தான்டா பார்ப்பேன். ஆ ஆ யார் நீ? எப்பா என்ன சொல்ற?
நான் கண்ணால பாத்துக்கிறேன். மெய்தான் என்ன சொல்றியா?
நீ ஏன் நொல்ல? நீ எப்படி பார்த்த?
டேய், நொல்லைய போய் பார்ப்பான், எல்லாம் தானே பார்ப்பான்.
ஆஹா, எங்க எந்த ஊர்ல துணுக்குது?
மரக்காந்தல் தின்னுக்குது.
என்ன சொல்ற?
ஆமா, செத்து போன பசுமாடு 100 கட்டு பிள்ளை லபாக்கு லபாக்கு லபாக்குன்னு தின்னுக்குது.
உண்மையிலுமேவா? ஆ ஆ என்னது?
லபாக்கு லபாக்குன்னு ஆ சாப்பிட்டுக்குது.
ஓ வவக்கு வவக்குன்னு. ஆ ஆ
அங்கே விடு. இந்த ஊரில் பாதிரியில் வெள்ளிக்கிழமை மேலே ஏறு, பயப்படாத, அடிக்க மாட்டாங்கடா, அடிக்க மாட்டாங்கடா.
எந்த ஊர்ல? பாதிரியில் வெள்ளிக்கிழமை. நான் ஏண்டா டேய் சவ சவ சவனுக்குதுடா உடம்பு ஃபுல்லா.
டேய், பாதிரியில் வெள்ளிக்கிழமை 10 மணி ராகுகாலம் கழிச்சு 100 கட்டு பிள்ளை ஒரு செத்து போன பசுமாடு தின்ன போகுது.
ஆ பாதிரியில் வெள்ளிக்கிழமை 10:30 மணி. ஆ ஆ ஆ ஆஹா
நாமளும் பார்ப்போம், இவங்களும் பார்ப்பாங்க, இவர் பார்க்க மாட்டார்.
செத்து போன பசுமாடு என்ன கதை கேட்டவர் போறாரு வாங்க.
ஆமாங்க. ஐயோ ஓட்டேரு வாடா.
டேய், செத்து போன மாடு எப்படிடா பில்லு திங்க?
ஓ
வாங்க.
தின்னுக்குதுங்க.
அத அவன் பேமானி பையன் சொல்றான்.
ஆய், அது என்ன கேட்டுருக்கணும்?
நான் தான் உனக்கு பக்கங்கிறேன், நான் உங்க பக்கம் இருக்கிறேன், உன் பக்கம் இருக்கிறேன்.
உனக்கு இல்லை, உன் பக்கம் எவன்டா கட்டணும்?
நான் உன் பக்கம் இருக்கிறேன், அடிக்காதீங்க நீங்க. ஆமா, நான் உன்தே பிடிச்சிக்கிறேன், உன் கூட பிடிச்சிக்கிறேன்னு நான்.
ஆ பாடா, தப்பு தானே இது.
என்னங்க?
ஓ ஏண்டா செத்த மாடு பிள்ளை தின்னுமா?
நீ போடாப்பா. ஆ தின்னுமோ?
அவர் சித்திராங்கி தனம் இங்கே செல்லுமா?
ஆ செல்லுமோ?
எங்க அவர் சித்திராங்கி தனம் என்கிட்ட செல்லாது, வேற யாருகிட்ட வேணாலும் செல்லலாம்.
ஆஹா, இங்க செல்லுமா? நடக்காதீங்க. ஆ
அவர் ஜம்பம் வேற இடத்துல பழிக்கலாம்.
உண்மைதான். ஓ
அந்த பாண்டவரத்திலே காட்டலாம் அவர் ஜம்பத்தை, உன்கிட்ட காட்டலாம்.
உண்மைதான். ஆ தின்னுமோ?
செத்த மாடு பிள்ளை தின்னுமா? அந்த திரௌபதா தேவி சித்திராங்கி தனம் இங்கே செல்லுமா?
ஓஹோ, செல்லுமோ?
நான் போய் துரோபதான்னு அழைப்பேன்.
ஆ அப்படி என்ன
துரோபதா அப்படி என்று அழைத்த உடனே என்னுடைய சத்தம் கேட்ட உடனே வந்தால் பார்ப்பேன், இல்லை என்றால்
அப்படி கூப்பிட்டா? ஓஹோ, இல்லை என்றால் ஆ சரி,
பாட்டு எழுதி வச்சுக்காரு பத்தியா?
ரைட்டாங்க.
சாதாரணமான நாடகம் கிடையாது.
ஆ ஓ
டேய், யார் வேணாலும் எப்படி வேணாலும் ஆடிடலான்ற நாடகம் துயிலூரி நாடகம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
எத்தனையோ பேர் ஆடலாம், இப்படி ஆடலாம், அப்படி குதிக்கலாம், அப்படி எகரலாம்.
ஆ மெய்தான்.
ஒரு சில சமா மட்டும்தான் இந்த துர்ச்சாதனம் இந்த துயிலூரி நாடகம் சிறப்பாக நடத்தின்னு வராங்க நாடக பாட்டோடு.
ஆஹா ஆ ஆமாம், உண்மை உண்மைங்க.
நாம மட்டும்னு நான் சொல்ல வரல, ஏன்னா எனக்கு குருவாக இருந்து, எனக்கு நான் குருவாக இருந்து சொல்லி கொடுத்தவங்க நிறைய பேர்.
அதே ரைட்டு. ஆ ஆ ஆ ஆமாம்.
ரங்கநாதபுரம் சண்முக வாத்தியார், இதோ நல்ல முறையிலே மண்ணமுண்டி ஏழுமலை வாத்தியார், மண்ணமுண்டி ஏழுமலை வாத்தியார், தழுதாளி ஜெயபால் வாத்தியார், திண்டிவனம் மணி ஆசிரியர், எங்க பெரியப்பா திண்டிவனம் மணி வாத்தியார்.
ஆ ஓஹோ, ஆ ஏழுமலை. ஆமாம். ஆ மணி ஆசிரியர். ஆமாம், மணி ஆசிரியர்.
இவர்கள் தான் நம்ம இதுல 3 பேர் தான் ஆடி பார்த்துக்கிறேன்.
ஆமாம்.
ரங்கநாதபுரம் சண்முக வாத்தியார் ஆடி பார்த்தது இல்லை.
இல்லை.
அவர் எழுதி கொடுத்த படினத்தை தான் நான் வரப்படுத்தி அதன் கூட கொஞ்சம் சேர்த்து நான் ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஆடி வர்றேன்.
ஓஹோ, ஆ உண்மைங்க.
ஏன்னா இவர்களை போன்று ஆட வேண்டும் என்ற எண்ணம்.
என்ன
இன்னும் சிலர் பேர் இருக்கிற மாதிரி இப்போது என்னை போன்று, என்னை விட அனுபவசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ ஓஹோ இருக்காங்க.
அவர்களை போன்று நாமும் ஆடி அந்த அம்மாவுக்கு தொண்டு ஆற்ற வேண்டும் தான் இந்த நாடகத்தை நடத்தி வரும்.
ஆமாம். ஆ ஆமாங்க.
அந்த நாடக பாட்டு எழுதி வச்சுக்கிறான் பத்தியா, எல்லாரும் இது போல அப்படி அது சொல்ல அது அதோட வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ ஓ அதேதான்.
4 வரி அப்படி அது சொல்ல ஆச்சுதான்.
ஆ லாச்சிதோ.
பாட்டு எழுதி வைக்கும் போது என்ன தெரியுமா எழுதுகிறாரு ராமச்சந்திர கவிராயர்?
ஆ ஓஹோ. ஆ
அப்படி அந்த நாடகத்துல புத்தகத்துல பார்த்தீங்கன்னா அப்படி அவ சொல்லல் ஆச்சுதான் இருக்கும்.
ஆமாம், அப்படின்னு தான் கேட்டார்.
அந்த அம்மாவை நம்ம அப்படி பாடக்கூடாது.
கண்டிப்பாங்க.
எங்க அப்பா சொல்லும் போதே அந்த பாட்டு எழுதும் போதே மாத்தி எழுதுனாரு.
ஆ ஓஹோ.
அந்த பாட்டு நான் நோட்ல எழுதுனேன் பாரு, எழுதும் போதே மாத்தி எழுதுனேன்.
ஆமாம். ஏது?
அப்படி அது சொல்லல் ஆச்சுதான், எங்கள் அடிமையான பின்னும் போச்சுதான்.
ஆ போச்சுதோ.
தப்பல வாய் இப்ப தவற வாய் கொழுக்க தடுத்து பேசினால் வாயை பிடித்து கிழிக்கிறேன்.
ஆ இருக்கிறேன்.
இது ஒரு அடி பாட்டு.
ஆமாங்க.
அடுத்து என்ன பாட்டு பாடினா, செத்த மாடு பின்ன தின்னுமா, அவர் சித்திராங்கி தனம் இங்கே செல்லுமா.
என்னதுங்க? இன்னுமோ? ஓஹோ. செல்லுமோ?
சத்தம் கேட்டவுடன் வந்தாலே பாக்குறேன், இல்லை என்றால் சக்க சக்கையாய் வாட்டுறேன்.
இல்லை என்றால் ஆ மாட்டுவேன்.
எப்படி எழுதுகிறாங்க பாட்டு.
ஆமாங்க, அருமையாக இருக்கு.
அது மட்டும் கிடையாது.
ஓஹோ. ஓ
ஐயா புலியை பூனை வந்து வெல்லுமோ? புலிய பூனை வெல்லுமா?
வெண்ணுக்குதுங்க, கண்டிப்பா வெண்ணுக்குது.
புலிய பூனையா?
அதான் சொல்ல போறோம்.
இவன் பேசுறதெல்லாம் அநியாய அக்கிரமமா சொல்றான்டா.
ஏன் அநியாயம் ஆக்கிரம் பேசுறான்?
ஏண்டா புலி என்பது காட்டில வாழ முடியாத பெரிய மிருகம்,
ஆ மிருகம்
பூனைன்றது அதே போன்று நாட்டில வாழக்கூடிய சிறிய மிருகம்.
வீட்டில் இருக்கிறது பூனை. ஆமா.
அது காட்டு மிருகம், இது வீட்டு விலங்கு.
ஓஹோ. வீட்டு மிருகம்
இது போய் அதை எப்படிடா வெல்லும்?
என்னக்குதுங்க?
வெல்லுக்குதா?
நாய்
வா வா இங்க வா இங்க வாடா இங்க வாடா. எல்லாத்துக்கும் கூப்பிடாத, இங்க வா. ஏண்டா புலியை பூனை வந்து வெல்லுமா?
என்னக்குதுங்க?
அவர் பொங்கலாப்பு தனமிங்கே செல்லுமா?
செல்லுமோ?
எங்க வேணாலும் வெல்லலாம், இங்க வெல்லுதான் நான் பாக்குறேன்.
ஆ பாப்போம்.
புலியை பூனை வந்து வெல்லுமா?
செல்லுமோ?
அவர் பொங்கலாப்பு தனமிங்கே செல்லுமா?
செல்லுமோ?
நலியை மயிர் பிடித்து நானே இழுக்கிறேன், அழைத்து பார்ப்பேன், வரவில்லை என்றால் இழுப்பேன், மயிர் பிடித்து இழுப்பேன்.
அப்படி என்றால் ஆ என்றால் ஆஹா ஆ
இழுக்கும் போது என்கிட்ட நாயத்தை எடுத்து பேசினா, நாயத்தை எடுத்து பேசினா இது என்ன?
பேசுனா ஆஹா நாக்கு.
நாக்கை அறுப்பேன்.
ஆ ரைட்டுங்க.
புலியை பூனை வந்து வெல்லுமோ?
செல்லுமோ?
அவர் பொங்கலாப்பு தனமிங்கே செல்லுமோ?
செல்லுமோ?
நலியை மயிர் பிடித்து நானே அழைக்கிறேன், நாயம் எடுத்து சொன்னால் நாக்கை அறுக்கிறேன்.
ஆமா. நாக்க அறுக்கிறேன்.
நான் யாரு?
ஆ நீங்க மகாராஜா.
நான் யாரு? மகாராஜா.
ஆமா.
என்னத்தால சொல்லு, நான் ஒரு ஆணு, அந்த அம்மா ஒரு பெண்ணு.
ஆ ஆணு பெண்ணு. ஆமாங்க.
மெய்தாங்க.
ஒரு ஆணிடத்தில் பெண்ணின் ஜம்பம் செல்லுமா?
ஓஹோ. செல்லாது.
செல்லாது.
ஆஹா.
எப்படி?
எப்படி?
ஆட பெண் பிள்ளை ஜாதிக்க பார்த்தையோ தாத்தட்டி தாத்தட்டி. பெண் பிள்ளை ஜாதிக்க வார்த்தையோ, ஆட பிரதிகாமியா இதை நீயும் பார்த்தாயோ? ஆட பிரதிகாமியா இதை நீ பார்த்தாயோ? அட என்ன போல தாயாரை இப்போது அழைக்கிறேன். அட என்ன போல தாயாரை இப்போது அழைக்கிறேன். எடுத்து சொன்னால் பெண் பிள்ளை ஜாதிக்க வார்த்தையா பிரதிகாமியா இதை நீயும் பார்த்தாயா எனப்படும் தாயாரை இப்போதே அழைக்கிறேன்.
ஆஹா. பார்த்தாயோ. ஆ. அழைக்கிறேன்.
இகல் எடுத்து சொன்னார் சிகை பிடித்து இருக்கிறேன்.
ஆ. மெய்தாங்க.
எங்க வந்திருக்கிறோம்?
எங்க அம்மா வீடு?
யார் அம்மா வீடு?
உங்க அம்மா வீடுங்க, எங்க அம்மா வீடு இல்ல. ஆ.
எங்க அம்மா.
அரண்மனை.
அம்மா அதான்டா உண்மை.
மெய்தாங்க.
அரண்மனை தப்பான வார்த்தை சொல்லுவேன்.
ஆமா,
இன்னும் உன்ன மாதிரி வீட்டுல இருக்கிற எங்க அம்மா.
அரண்மனை.
எங்க அம்மா காந்தாரி அம்மனுடைய அரண்மனைக்கு வந்தோம்.
அரண்மனை. ஆமா. வந்துட்டோம்.
அரண்மனையில் உள்ளே யார் இருப்பது?
நம்ம அம்மா இருக்காங்க. ஆ.
விட்டுடுவேனா?
ஓஹோ.
இன்று பழிக்கு பழி வாங்கியே திருவி.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனை பேர் தான் வாங்க போறீங்க? பைக்கு பை சொல்லு பார்ப்போம். எங்களுக்கே ஒரு கட்ட பைக் பை இல்லை, பைக்கு பை வாங்க போறீங்கன்றீங்க.
ஏண்டா பழிக்கு பழி வாங்குவேன்.
ஓ. ஆமா.
எங்கள் அண்ணனை நகர்த்த அந்த திரௌபதா தேவி கதை இன்னைக்கு தெரிய போகுது.
ஆ. தேவியாய். ஆ, அதை சொல்லுங்க முதல்ல.
அரண்மனைக்கு வந்தோம்.
ஆமா.
உள்ள போயிருக்கிற உள்ள போற அம்மா அரண்மனைக்கு.
ம். போயினாரு. போயினாருங்க. இப்படியா துச்சானத்தில் வந்திருக்கு அம்மா.